Hi all, welcome to SK Innovations. பச்சை மிளகாவை பயன்படுத்தி ஒரு வருஷம் ஃபுல்லாக வச்சு சாப்பிடக்கூடிய சைட் டிஷ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரை கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் வாங்கி வச்சுருக்கேன். இதோட காம்புகளை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து நான் நாட்டு மிளகாய் வாங்கியிருக்கேன். நீங்கள் இது கடைக்காட்டி நீட்டாக இருக்கக்கூடிய பச்சை மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒரு இட்லி பாத்திரத்தில் சேர்த்து 15 நிமிஷம் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த டைமில் அரை லிட்டர் அளவுக்கு தயிர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் மோராக அடித்து எடுத்துக்கிறேன். இந்த டைமில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் வெந்து வந்துடுச்சு, 15 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்து அது கூடவே நம்ம உப்பும் தயிரும் போட்டு அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மோரை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இந்த தயிரோடு நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை, அப்படியே தயிர் உப்பு இது ரெண்டு மட்டும்தான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு வச்சு வெயிலில் ஒரு 2 நாளைக்கு அப்படியே வச்சிடலாம். 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிளகால தயிர் நல்லா ஊறி இருக்கும். இதை இன்னுமே ஒரு 2 நாள் காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி மோர் மிளகாய் வந்து ரெடியாகி இருக்கும். இதை வந்து நல்லா காஞ்சு கிறிஸ்பியாக வந்துட்ட பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வருஷம் கூட அப்படியே இருக்கும். இதை பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் தாளிக்கிறதுக்கு பதிலாக இதை தாளிச்சுக்கலாம். புளி சாதம், பழைய சாதம், மோர் சாதம், கூழ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரைலாம் நம்ம கடைஞ்சி தாளிக்கும் போது இந்த மோர் மிளகாவை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சமாக வந்து வறுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தயிர் சாதத்தோட இந்த மோர் மிளகா வறுத்து போட்டு சாப்பிடும்போது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மோர் மிளகா ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். கடையில் வாங்கக்கூடிய மோர் மிளகாலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாட்டு மிளகாலாம் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க, நீட்டு மிளகா தான் யூஸ் பண்ணுவாங்க. அது அந்தளவுக்கு நல்லாவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உப்பும் அதிகமாக போட்டிருப்பாங்க. இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.